ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. மோட்சகதி எங்கே தேட வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வள்ளுவன் தான் சொல்லுவான். பற்றுக பற்றற்றான் உபாயம் சொன்னான். துறவுல அதிகாரத்தை உபாயம் சொன்னான். என்னையா செய்யறதுன்னா எப்படி என்ன கடவுளை அடையிறதுன்னு கேட்டான். ஆசையை ஒழிக்கணும் ஆசையை ஒழிக்கணும்னு சில பேர் சொல்லுவான். அடையாது இருக்கிறதே ஆசையாக தானே இருக்குது, உடம்பே ஆசை தான், வேப்பங்காய் தான். அது என்ன அதை ஒழிக்க முடியுமா? ஒழிக்க முடியவே முடியவே முடியாது. என்ன உபாயனா? பற்றுக பற்றற்றான். எவன் ஒருவன் தோன்றும் போதே நரகமும் சொர்க்கம் சேர்ந்தே தோன்றும் உடம்பு. தோ ஒரு மனிதன் பிறந்தால் நரகம் சொர்க்கம் சேர்ந்தே தோன்றும். நரகத்தை நீக்கி சொர்க்கத்தை நிலைநிறுத்திக் கொண்டார்கள் ஞானிகள். அப்பேற்பட்டவன் திருயை பற்றி கொள், பற்றுக பற்றற்றான். அப்பற்றனை பற்றுக பற்று விடற்கு. ஆசையை ஒழிப்பதற்கு ஆசையற்றம் திருவடியை பற்றி கொள்னார். இந்த அளவுக்கு உபாயம் சொல்லியிருப்பான் வள்ளுவன். நோக்கம் மனிதனுக்கே அந்த வாய்ப்பு இருக்கு. பிறந்தால் மோட்சகதியை தேட வேணும்னா மனித மனிதன் பிறந்தால் மோட்சகதியை தேட வேண்டும். அது எங்கே போய் தேடுனா ஒன்று உடம்பே உன்னுடைய உடம்புக்குள்ளவே இருக்கிறான். நரகமாக இருப்பது அவனே தான். அவன் இப்போ எப்படி இருக்கிறான்? உனக்கு காமமாக இருப்பது அவனே அல்லது அவளே. அவளே மும்மூலமாக இருக்கிறாள், அவளே மூர்க்க குணமாக இருக்கிறாள், அவளே உன்னை வஞ்சிக்கிறாள். அவளை தாயாக்க வேண்டும். அவள் இவள்னு சொல்றேன், அது உடம்பு தான், உடம்பு தான் உனக்கு பெண். அந்த உடம்பு தான் உனக்கு வஞ்சகமாக வஞ்சக வஞ்சகக்காரியாக இருக்கிறாள், மும்மூலமாக இருக்கிறாள், நரகமாக இருக்கிறாள். அவளை தாயாக மாற்ற வேண்டும். அது என்னையா உபாயம்னா? இப்போ அது நாயாக இருக்கிறாள், அது தாயாக மாற்ற வேண்டும். என்ன உபாயம்னா? நாம ஜபத்தை தவிர ஒன்றும் உபாயமே இல்லை. ராமலிங்கசாமிகளை மாணிக்கவாச என்ற நாமத்தை நாம ஜபத்தை தவிர, அன்னதானத்தை செய்வதை தவிர, புண்ணியத்தை தவிர, புண்ணியமும் நாம ஜபத்தை தவிர வேறு வகையில் அந்த நரகத்தை வெல்லவே முடியாது. அதான் பற்றுக்கப்பட்டான். அப்போ பற்று இந்த ஒரு தேகப்பற்றை நீக்கினவர்கள் ஞானிகள். அவர் ஆசி பெற்று தேகப்பற்றை நீக்கிக்க. இப்போ மனைவி மக்கள் இருக்கக்கூடாதோ? யார் சொன்னா? இருக்கலாம், மனைவி கூட இருக்கலாம், சார்ந்து இருக்கணும். அது இருக்கிற அங்கே இருக்கிற முழுசாக நம்பிடாது, இரண்டில் கலந்துடாது. விஷயம் தெரிஞ்சவன் அதில் இருப்பான், தன் நிலையை மாற்றி இருப்பான். தன் நிலையை வந்து ஆசான் திருவடியிலே இருக்கும். மணிக்கிட்ட பேசுவான், மக்கள்கிட்ட பேசுவான், உறவு செய்வான், வியாபாரம் செய்வான், எல்லாம் செஞ்சிருப்பான். சிந்தை பூராவும் திருமூல தேவன் திருவடியும் வள்ளுவன் திருவடி சிந்தையாக இருப்பான். பள்ளம் முதி நீர் பழகிய மீனினும் வெள்ளம் புதியவை காண விருப்பரும். கள்ளவர் கோதையர் காமனோடு ஆடினும் உள்ளம் பிரியாத ஒருவன் ஆடும்பர்.
ஆக எங்கே இருந்தாலும் தன்னுடைய சிந்தனை உயர்த்தி இருக்க வேண்டும். சிந்தனை உயர்த்துவதற்கு என்ன வேண்டும்? தக்க ஆசான் சொல்ல வேண்டும். தக்க ஆசான் இல்லை என்றால் வேறு தேவையில்லை. நம்ம வெளியிட்டிருக்க நூலில் அந்த நூற்றி முப்பத்தோரு மகன் நாமத்தை சொன்னால் போதும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.